ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் 5000 ரூபாய் பென்ஷன் பெற முடியும். அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தால் ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாய் வரை பென்ஷன் பெற முடியும். கடைசி காலத்தில் அனைவருக்கும் நிதி பாதுகாப்பு இல்லாதது குறித்து பலரும் கவலைப்படுகின்றனர். ஓய்வு பெற்ற பிறகு வருமானம் இல்லாமல் போகலாம். இந்த கவலையை போக்க இந்திய அரசு அடல் பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தில் இணைவோரின் வயது மற்றும் விரும்பும் ஓய்வூதிய தொகைக்கு ஏற்ப மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும். உதாரணமாக 18 வயதில் சேர்ந்து மாதம் 5000 ரூபாய் ஓய்வூதியம் பெற விரும்பினால் மாதம் 210 ரூபாய் செலுத்த வேண்டும். 60 வயதுக்கு பிறகு மாதம் 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை அரசு உத்தரவாதத்துடன் பென்ஷன் கிடைக்கும். முதலீட்டாளர் இறந்துவிட்டால் அவரது வாழ்க்கை துணைக்கு அதே ஓய்வூதியம் கிடைக்கும். இருவரும் இறந்துவிட்டால் நாமினிக்கு பணம் கிடைக்கும். இத்திட்டம் முதுமை காலத்தில் நிலையான வருமானத்தை உறுதி செய்கிறது. 18 வயது முதல் 40 வயதுக்கு இந்திய குடிமக்கள் இத்திட்டத்தில் சேரலாம். குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலில் உள்ள விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறு கடைக்காரர்கள், நடைபாதை வியாபாரிகள் போன்றவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். திட்டத்தில் எப்படி சேர்வது அப்படின்னா, இந்த திட்டத்தோட நேம் வந்து அடல் பென்ஷன் யோஜனா. இதுக்கு உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற பேங்க்கில் போயிட்டு ஜாயின் பண்ணணும்னு சொன்னாங்களே, அதற்கான ஃபார்மை கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா, இதிலிருந்து மாதம் மாதம் உங்கள் வயதுக்கு ஏற்ப ஒரு தொகையை எடுத்துகிட்டு உங்களுக்கு 60 வயது ஆன உடனேயே நீங்கள் செலுத்தும் தொகைக்கு ஏற்ப 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரை பென்ஷன் பெறலாம்.